குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் பெயர் மாற்றத்தை திரும்ப பெறுதல், வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரம் மூன்று வழக்கறிஞர்கள் சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் முன்பு நடைபெற்றது. மத்திய அரசு கொண்டு வரும் குற்றவியல் நடைமுறை சட்டங்களின் பெயரை மாற்றுதல், நடைமுறையை திரும்ப பெறுதல், வழக்கறிஞர்கள் மீதான படுகொலையை கண்டித்தும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்களின் கூட்டமைப்பு தீர்மானத்தின்படி நீதிமன்ற வளாகத்தின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அவ்வகையில் காஞ்சிபுரம் பார் வசதி லாயர் அசோசியேஷன், அட்வொகேட் அசோசியேஷன் உத்திரமேரூர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் பார் அசோசியேஷன் சார்பில் காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர்கள் கண்ணன், சிவகோபு, திருப்பதி முரளிகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் குற்றவியல் நடைமுறை சட்டங்களின் பெயர்களை திரும்ப பெறுதல், வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதல் கண்டித்தும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற கோரியும் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இருபது நிமிடம் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வில் ஆண் மற்றும் பெண் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
மத்திய அரசே,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
நிறுத்திடு, நிறுத்திடு,
நிறுத்திடு, நிறுத்திடு,
நிறுத்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
நிறுத்திடு, நிறுத்திடு,
நிறுத்திடு, நிறுத்திடு.
புதிய சட்ட அமலாக்கத்தை
புதிய சட்ட அமலாக்கத்தை
நிறுத்திடு.